அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. எங்கே போகிறது? எங்கே போனால் நமக்கு நிறைய சுண்டல் கிடைக்கும்? கோயிலுக்கு போனால் பிரசாதம் மாதிரி கொஞ்சமாக கொடுப்பாங்க. தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போனால் நிறைய சாப்பிட்லாம்ல. ஆமாம், ஃபோன் மணி அடிக்குது. ஹலோ, என்ன பண்ணிகிட்டு இருக்க? இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, சுண்டல் சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்குது. அதான் எங்கே போகலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். உனக்கு சுண்டல் தானே வேணும்? ஏப்பா, அதை தானேப்பா இப்போ சொன்னேன். சரி, கிளம்பி போ. உனக்கு சுண்டல் தானே தேவை, நான் தர்றேன். வீட்டில் பூஜை போடுவான் போல இருக்கு. யாரும் கிடையாது, தனி ஆள். அவிச்ச சுண்டல் அவ்வளவும் நாமளே முங்கம் போட்டு வந்துட வேண்டியதுதான்.
1 hour later.
அப்பாடா, ஒரு வழியா அவன் சொன்ன இடத்துக்கு வந்தாச்சு. ஆ, வர்றான் ஐயா. ஆமாம், வந்து ரொம்ப நேரமாச்சா? இல்லைப்பா, இப்போ தான் வந்தேன். சரி, போகலாமா? ஓ, தாராளமாக போகலாமே.
Later.
ஏப்பா, எங்கே கூட்டிகிட்டு போகிற? உனக்கு தேவை சுண்டல் தானே கேட்ட? ஆமாம்ப்பா. பேசாமல் என் கூட வா. இவன் எங்கே கூட்டிகிட்டு போகிறான்? வீட்டில் பூஜை போட்டு சுண்டல் கொடுப்பான்னு நினச்சி வந்தா எங்கெங்கேயோ நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டுருக்கானே ஐயா. ஒருவேளை சொந்தக்காரங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறானோ? இருக்கலாம்.
A few moments later.
ஆஹா, எப்பா என்னது பீச்சுக்கு கூட்டிகிட்டு வந்துட்ட? இதானே சுண்டல் சாப்பிடணும்னு சொன்னேன். ஆஹா, ஏப்பா நான் பிள்ளையார் சதுர்த்திக்கு சுண்டல் கேட்டேன். எல்லாமே ஒரு சுண்டல் தானே. பிள்ளையார் சதுர்த்திக்கு சாப்பிட்டா என்ன, பீச்சில் சாப்பிட்டா என்ன? ஆஹா, பிள்ளையார் சதுர்த்திக்கு சுண்டல் சாப்பிட்லான்னு ஆசையாக வந்தா பீச்சுக்கு கூட்டிகிட்டு வந்து சுண்டல் வாங்கி தரானே ஐயா. ம், ஆமாம், பாக்கெட்டில் எவ்வளோ காசு வச்சுருக்க? என்னது காசா? ஏப்பா நான் உன்னை நம்பி வந்தேன்ப்பா. எங்கிட்டையும் பணம் இல்லையே. இப்போ எப்படி சுண்டல் வாங்குறது? என்னது, எப்படி சுண்டல் வாங்குறதா? ஆஹா, நாம தான் ஓசின்னா இவனும் ஓசியிலேயே சுண்டல் சாப்பிடதாயா நம்மளை கூட்டிகிட்டு வந்திருக்கான். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.